பரன் மேல தோழிகளோட சந்தோஷமா விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நம் வள்ளிய நாரதர் பார்த்துட்டாருங்க. இனி என்னென்ன பேச போறாரோ அங்க கும்மி பாட்டுல கேட்டுடலாம்.
ஆம் தைதர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம்
ஏய்
அடி
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
ஏய்
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னன நானே நானே நன்னன நான்னாம்
ஏய்
ஏய்
தனன்னே நான்னாம்.
தாம் தையர் தன்னன் நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
அதாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம் அதன்னம் தானே நானே நன்னே நான்னாம் அதன்னம்
அப்படி
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே
ஏய்
தன்னே நான்னாம்.
நான்னாம்.
தாம் தைதர் சுருளி மலை மீதில் மேவும் சீலா
ஏ
ஆமா.
உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா
அடி
ஆடே
பசுந்தொகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளுமையா
ஏய்
ஏ
முருகையா.
தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்
தாம் தையர் தன்னன் நன்னம் தானே நன்னே நான்னாம்
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
ஆமாம்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஏய் தாம் தைதர் கண்ணியமுடனே வளநாளு
ஏய்
ஆமா.
மச்சக்காவடிகள் சன்னதியில் சொல்லலும்
ஆடே
அடி
ஐயன் காட்சியத என்ன சொல்லும் ஆச்சியம் வேலுந்துலங்கும் கந்தா
ஏய்
ஏ
சிவன் மைந்தா.
தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்
தாம் தையர் தன்னன் நன்னம் தானே நன்னே நான்னாம்
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்
ஆமாம்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே
ஏய்
தன்னே நான்னாம்.
நான்னாம்.
தாம் தைதர் சுற்றச்சலம் வையாபுரி குளமாம்
ஏய்
ஏய்
யாதன் சுற்றளவும் 10,000 மூலமாம்
ஆமா.
ஆவடே
அதனை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தருளுமையா
ஏய்
ஏ
முருகையா.
தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்
தாம் தையர் தன்னன் நன்னம் தானே
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஆமாம். ஏய் தாம் தைதர் அழகில் சிறந்த சுப்பிரமணியர்
ஏய்
ஏ
அவர் ஆனந்தங்கொண்ட மொட்டையாண்டே
ஏய்
ஆடு
அவரை கல்யாணம் செய்ததிலே என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வல்லே வனக்குரத்தே.
ஏய் தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்
தாம் தையர் தன்னன்
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஆமாம். ஏய் தாம் தைதர் வானூரையின் நின்றதோர் கம்பமே, அந்த கம்பத்துக்கும் மேலாலே ஒரு கும்பமே, அந்த கும்பத்துக்கும் மேலாலே தங்க கலசம் அதை பருமே, என்ன சோறுமே.
ஏ ஆமா. ஏ தாந்தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
அப்படி ஆமா. ஏய் தாம் தைதார் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரம திருமுகனை கண்டே மனம் கண்டு.
ஏ ஆமா. ஏ தாந்தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஏய் அப்படியே ஏய் ஏய் தாம் தைதர் கொக்கரக்கு சேவல் ஒன்று கூவ ஒரு கத்தி மயில் தொகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
ஏ ஆமா. ஏ லைன் தாந்தையர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
அப்படியே ஆமா. ஏய் தாம் தைதர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு வள்ளியேலே.
ஏ அப்படி. ஏ தாந்தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஏய் ஆமா. ஏய் தாம் தைதர் பழனி பட்டண கடை வீரே அங்கே பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதே அங்கே பாலர் குமரர் வந்து பணிந்து விளையாடும் வீதே ஜெகஜோதி.
ஏ ஏ ஏ தாந்தையர் தன்னை நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
அப்படியே ஆமா. ஏய் தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நானாம் தன்னம் தானே நானே நன்னே நானாம் தன்னம் தானே நானே நன்னன நானே நானே நன்னன நானாம் நன்னே நானாம்.
ஏ அடே ஏ தாந்தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
அப்படியே ஆமா. ஏய் தாம்.